இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். நாம் கர்த்தரை துதிப்பதினாலும் ஸ்தோத்திரம் செலுத்துவதினாலும் எல்லாவற்றையும் கிருபையாக அவர் நமக்கென்று கொடுத்து நம்மை வாழ வைப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். தாவீதை போன்று நம்முடைய இருதயமும் சொல்லட்டும், மாட்சிமை, வல்லமை, மகிமை, வெற்றி, மகத்துவம் அனைத்தும் கர்த்தருடையவைகள் என்று. ராஜ்யமும் அவருடையது. நாம் ராஜ்யத்தின் புத்திரர்களாகவும் இருக்கின்றோம். அவர் பாரபட்சம் இல்லாத தலைவராக, ராஜாவாக, அவரே ஆளுகை செய்கிறவராக இருக்கின்றார். அவரது கையில் வல்லமையும் அதிகாரமும் உள்ளது. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். அவரிடத்தில் நாம் கேட்கும் போது நம்மை ஆட்டி படைக்கும் அதிகாரங்களும் நம்மை வருத்த செய்யும் வறுமையும் மாறும். அவரே ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறார், உயர்த்துகிறவர். அவரிடத்தில் ஐஸ்வர்யம், கனமும் நிலையான பொருளும் நீதியும் உண்டு. அவரே ஐஸ்வர்யத்தை தருகின்றார். அவருக்கென்று அவைகளை நாம் கொடுக்கும் போது வேதனைகள் நமக்கு கூடாது, சோதனைகள் சாதனைகளாக மாறும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, உம்முடைய கரத்தினால் ஆகும் என்பதை அறிந்திருக்கிறோம். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.